அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பிடித்த வேலை வாய்ப்புகளை நோக்கி நீங்கள் பயணப்படுவீர்கள். சரிங்களா? அதுல ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு அமைப்பு இது. சரிங்களா? சரி, ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு அந்த இடமாற்றங்கள் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கும். இல்லை ஒரு வேலையை கப்புன்னு விட்டுட்டு இன்னொரு வேலையில போய் ஜாயின் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளும் ஒரு சிலருக்கு உண்டு. ஆக உத்தியோக இடமாற்றங்கள் உண்டு. யாருக்கு? மூன்றாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு போகுதுன்னா நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த உத்தியோக இடமாற்றங்கள் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்று கொடுத்தே தீருங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு மேன்மையான அமைப்பு அன்பர்களே. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரட்டாசி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைய இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோங்க. இது வந்து ஒரு மாத பலன். எப்போவுமே நம்ம கோச்சார அடிப்படையிலான பலன்களுக்கு ஒரு அதிகபட்சமே ஐந்துலேருந்து பத்து சதமானம் தான் பலம். அதை தாண்டி அதில் பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. மீடியாவுக்காக பேசுகிறோன்னு தான். பட் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பாருங்கள். நான் சொல்கிற ஒவ்வொரு பலன்களுக்கும் கூடவே இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால் மட்டுமே அந்த குறிப்பிட்ட பலன்கள் உங்களுக்கு பொருந்தும். சரிங்களா? ஆக இந்த புரிதலோடு உங்கள் பலன்கள் இந்த மாதம் புரட்டாசி மாதம் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பிடித்த வேலை வாய்ப்புகளை நோக்கி நீங்கள் பயணப்படுவீர்கள். சரிங்களா? அதுல ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு அமைப்பு இது. சரிங்களா? சரி, ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு அந்த இடமாற்றங்கள் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கும். இல்லை ஒரு வேலையை கப்புன்னு விட்டுட்டு இன்னொரு வேலையில போய் ஜாயின் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளும் ஒரு சிலருக்கு உண்டு. ஆக உத்தியோக இடமாற்றங்கள் உண்டு. யாருக்கு? மூன்றாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு போகுதுன்னா நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த உத்தியோக இடமாற்றங்கள் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்று கொடுத்தே தீருங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு மேன்மையான அமைப்பு அன்பர்களே. சரிங்களா? இது ஒரு பக்கம். இதனை அடுத்ததாக வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஒரு சிலருக்கு சம்பள உயர்வோ அல்லது பொறுப்பு உயர்வோ, அதாவது பதவி உயர்வோ கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். இருக்கிறத விட அடுத்த கட்ட வளர்ச்சி உத்தியோகத்துல கிடைக்கும்.
புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஒன்பதாம் இடம் சார்ந்தோ அல்லது பதினொன்றாம் இடம் சார்ந்தோ தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக அடுத்த கட்டத்தை நோக்கிய வளர்ச்சிகள் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இது ஒரு அமைப்பு அன்பர்களே. இதனை தொடர்ந்ததாக இந்த ஜா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் செய்பவர்கள் அவர்களுக்கு இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல பெயர் பெறுவீர்கள், அல்லது உங்க தொழில் வந்து நல்ல லாபத்தை தருகின்ற ஒரு அமைப்புகளுக்குள்ள போகும். வழக்கத்தை விட தொழில் நல்ல ஏற்றத்தை மிக சிறப்பாக பெற்றுத்தரும். அதுலேயும் குறிப்பாக முதல் பத்து நாள், கடைசி ஏழு நாள், இந்த டோட்டல் செவன்டீன் டேஸ் பார்த்தீங்கன்னா வெரி சூப்பர். சரிங்களா? ஒரு நல்ல ஏற்றத்திற்கான அமைப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. தொழில் அமைப்புகள் பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த அஞ்சுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் உறுதியா ஏற்றம் உண்டு. அதுல மாற்று கருத்தே கிடையாது, மாற்று கருத்தே கிடையாது. நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் அது பெற்று தந்தே தீருங்கிறதுல அந்த வலுவா இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம் அன்பர்களே இது. இது ஒரு விஷயம். இதனை தொடர்ந்ததாக வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டம் நல்ல வருமான ஓட்டம், கையில நாலு காசு நல்லா பார்க்கக்கூடியது மாதிரியான மிகச்சிறப்பான காலகட்டம். நல்ல தன வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். ரெண்டு நாலு பதினொன்று இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் கையில சேமிப்பும் வருமான ஓட்டமும் சிறக்கும். அந்த அமைப்புகளுக்குள்ள உங்களுக்கு இப்ப இந்த மாதம் உண்டு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு அன்பர்களே. இதனை தொடர்ந்ததாக ஒரு சிலருக்கு இந்த எப்படி சொல்றதுங்க, ஒரு கௌரவ அந்தஸ்து, கௌரவ பதவி, அரசியல் இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்புகள், சமூகத்துல ஒரு நல்ல பெரிய புள்ளிகளாக இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல கௌரவமான சில பொறுப்புகள், இதெல்லாம் வழங்கப்படுகின்ற காலகட்டம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பொசிஷன்ஸை ஹேண்டில் பண்ணுவீங்க. ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ இது ரெண்டுத்துல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் அந்த பொறுப்புகள் அல்லது அந்த அந்தஸ்துகள் எளிமையாக கிடைக்கும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகள் மட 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 மடவென குறையும். ஹெல்த் ரிலேட்டடாக இருந்த அந்த பிரச்சனைகள் மட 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 மடவென குறையும். பொருளாதார ரீதியாக இதை பண்ணியே ஆகணும், அதை பண்ணியே ஆகணும், ஆனால் முடியுமான்னு தெரியல அப்படின்னு இருந்த ஆசோலேஷன்லேயே இருந்த நெருக்கடிகள் குறையும். அப்போது ஓவராலாகவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் உங்களுக்கு கடன் தொந்தரவுகளை குறைக்கும். ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் இது சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் கடன் அமைப்புகள் உண்மையிலேயே குறையும்.
மூன்றாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம், இந்த மூணுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் ஹெல்த் தொந்தரவுகள் உறுதியாக குறையும். அதே போல் பதினொன்றாம் இடம் அல்லது நான்காம் இடம் அல்லது ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறுகின்றது என்றால் ஏதாவது பொருளாதார ரீதியாக நெருக்கடியில மாட்டிக்கிட்டீங்க, கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்க, அதை பண்ணியே தீரணும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பண்ணிடுவீங்க. அதுக்கான உதவிகள் உங்களுக்கு அங்கங்கிருந்து டக்கு டக்கு டக்குன்னு கிடைச்சிரும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை பெற்று தருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையும். அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு பக்கம். அதனை அடுத்ததா எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டம் இது. ஏதாவது வழக்கு போய்கிட்டு இருக்கு, இல்லை ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க யாருன்னா அவங்களெல்லாம் வெற்றி கொள்வதற்கான காலம். ஒன்பதோ அல்லது பதினொன்னோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் வெற்றி நமதே, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும் அன்பர்களே. பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த உங்களுடைய முயற்சிகளில் நல்ல வெற்றிகளை எட்டி பார்க்கக்கூடிய ஒரு அளவுக்கு இந்த காலகட்டம் ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சகலத்திலும் மேன்மையை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? புத்திர பேரு மிக சிறப்பானதாக கிடைக்கும். ஏழாம் இடம், ஐந்தாம் இடம், பதினொன்றாம் இடம் இது சார்ந்த தசாபுக்திகள் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகள் வலுவாக கிடைத்து தீரும். ஓப்பனாக சொல்லணும்னா வேலை, தொழில், பொருளாதாரம், கடன் குறையிறது, ஆரோக்கியம் மேம்படுறது, திருமணம், குழந்தை பாக்கியம், கௌரவ பதவிகள், ப்ரமோஷனு, அந்தஸ்து எல்லாவற்றிலுமே நல்ல மேன்மைகளை மட்டுமே ஏற்படுத்துகின்ற அற்புதமான மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம். தசாபுக்தியும் சொன்னபடி நல்லபடியாகவே நடந்ததுன்னா வெரி குட். இந்த மாதம் உங்களுக்கான மாதம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.